ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் இன்பமான லைவுக்கு வாங்க. வந்துட்டு ஒரே ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைபர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அனைவரும் நலமா? நலம் நலமறிய ஆவல். ஹாய் செல்லக்குட்டி, சமத்து குட்டி, தங்க குட்டிங்களே, அனைத்து குட்டிங்களும் இன்பமான லைவுக்கு வாங்க. ஒரு நாளும் உன்னை. Hi Saravanan Malaysia. Hi Saravanan Malaysia. மலேசியாவில் இருக்கீங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் லைவுக்கு வாங்க. ஆனால் நம்பரில் கேட்காதீங்க. ஹாய், நலமா? கருப்புசாமி ஹாய். தூக்கம் வரலையா? இன்னும் தூங்கவே இல்லையா கருப்புசாமி? ஹாய் உறவுகளே, அனைவரும் அன்போடு பண்போடு வாங்க. நம்பர் ப்ளீஸ். நம்பர்லாம் வேணாம், டெய்லி லைவுக்கு மட்டும் வாங்க என்ன? ம். ஹாய் கருப்புசாமி, எப்படி இருக்கீங்க சாமி? தூக்கம் வரலையா? அனைவரும் அன்போடு பண்போடு பாசத்தோடு வாங்க. வந்துட்டு ஒரே ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தூக்கம் வரலை, உங்களுக்கும் தூக்கம் வரலை. ஆமாம் கருப்புசாமி, தூக்கமே வரமாட்டேங்குது. தூங்கணும்னு தான் நினைக்கிறேன், ஆனால் தூக்கம் மட்டும் வரவே மாட்டேங்குதே. ம். நிம்மதியை எங்கே போய் வாங்குறது? எங்கேயாச்சும் நிம்மதி கிடைச்சா கூட வாங்கிடலாம், அதான் கிடைக்க மாட்டேங்குதே. ஹாய் என்று சொல்லியுள்ளார். ஹாய் சிவா, எப்படி சிவா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தூக்கம் வரலையா சிவா? ம். ஹாய் உறவுகளே, அனைவரும் அன்போடு பண்போடு பாசத்தோடு வாங்க. வந்துட்டு ஒரே ஒரே ஒரு லைக் கொடுங்க. கமெண்ட் பண்ணி பேசுங்க. ஹாய் உறவுகளே, அனைவருக்கும் இனிமையான இரவு வணக்கம். ஹாய் சிவா. அத்தை அத்தையாவது.
வாயில புண்ணாக்கு. வாயில புண்ணாக்கா? ஓ, வாயில புண்ணாக்கு. ஹாய் சரவணன் மலேசியா. ஹாய் உறவுகளே. எங்கள் நேயர் விருப்பம். உங்கள் நேயர் விருப்பமா? ம். ஹாய் உறவுகளே. என்ன உறவுகளே இப்படி பண்ணுறீங்களே? இதெல்லாம் டூ மச் இல்லையா? சொன்னால் கேட்கணும். அதான் சொல்கிறேன்ல. அனைவரும் லைக்கை போடுங்க. இசக்கி முத்து, ஹாய் இசக்கி முத்து. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு லைவுக்கு வந்திருக்கீங்க. நந்தகுமார் ஹாய் ஹாய் என்று சொல்லியுள்ளார். ஹாய் உறவுகளே. என்ன பண்ணுறீங்க? நான் என்ன உங்ககிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன். லைவில் தான் இருக்கேன். You so beautiful and sweet. Hi Nandakumar, எப்படி இருக்கீங்க? ஹாய் இசக்கி, இசக்கி முத்து. Okay, good night. Hi Kesavan. Hi Kesavan, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? முகத்தோட முகம் வச்சு கண். ஏய், என்ன இது? நல்ல கமெண்ட் பண்ணுங்க. நல்ல கமெண்டை மட்டுமே பண்ணுங்க. தயவு செஞ்சு யாரும் பேடு கமெண்ட் பண்ணாதீங்க செல்லம். ஹாய் உறவுகளே, அனைவருக்கும் இனிமையான இரவு வணக்கம். இரவு வணக்கம்னு சொல்லிட்டா உடனே ஒரு லைக்கை போடக்கூடாதா? ஹாய் கேசவன், குட் நைட்டா? லோகி, ஹாய் லோகி. குட் நைட்டு சொல்கிறீங்க லோகி. ஓ, இப்போ தான் எல்லாத்துக்கும் தூக்கம் வருது போல். ஹாய் உறவுகளே, அனைவரும் அன்போடு பண்போடு பாசத்தோடு வாங்க. வந்துட்டு ஒரே ஒரு லைக்கை கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இதெல்லாம் என்னது? ஆ, இதெல்லாம் என்னதுன்னு கேட்குறேன். நீங்கள் தூங்கலையா? ஹாய் லோகித். இல்லை, எனக்கு தூக்கம் வரல செல்லங்களே. அதனால தான் நான் லைவ் போட்டு உக்காந்துட்டேன். தூக்கமும் வரல.
ஹாய் என்று சொல்லியுள்ளார். ஹாய் ஹாய் உறவுகளே, ஹாய் ஹாய் ஹாய்னு சொல்லிகிட்டே இருந்தால் எப்படி சொல்லுங்கள்? ஒரு லைக்கை போடலான்னு தோணுதா? சாப்பிட்டாச்சா? என்ன ஸ்பெஷல்? என்ன ஸ்பெஷல்? ஒன்றும் ஸ்பெஷல்லாம் இல்லை. ஹாய் உறவுகளே, like you. Hi Kesavan, like போட்டாச்சா? Thank you. அனைவரும் லைக்கை போடுங்க. லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. யாரெல்லாம் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணலையே அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். அதனால் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு யாரும் தப்பாக கமெண்ட் போடாதீங்க, சரியா? நல்ல கமெண்ட் பண்ணுங்கள். நல்லதை பேசுவோம், நல்லதை மட்டுமே பேசுவோம். பேடு கமெண்ட் பண்ணுறதுனால ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? எந்த ஊர் நீங்கள்? ஹாய் செல்லம், நான் சேலம். சேலம் கண்ணா, சேலம். ஆன்ட்டி சப்ஸ்கிரைபர் ரெண்டும் ஆச்சு. செலக்ட் பண்ணி எல்லாம் பண்ணி சப்ஸ்கிரைப் லைக்கு கமெண்ட் எல்லாம் பண்ணியாச்சுன்னு சொல்கிறீங்க. ஓகே, கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. பிரபா, ஹாய் பிரபா. நல்லா கமெண்ட் போடுங்க. பேட் கமெண்ட் போடுறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. பட் இருந்தாலும் நான் படிக்கவே மாட்டேன். நீங்கள் பேடு கமெண்ட் போடுறீங்களா என்னமோ போட்டுட்டு போங்க. உங்கள் கமெண்ட்டை நான் படிக்கணுன்னா நீங்கள் நல்ல கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை நான் பேடு கமெண்ட்டு தான் பண்ணுவேன்னா உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் பேடு கமெண்ட் பண்ணிகிட்டே போங்க, அது அப்படியே தான் இருக்கும். நான் படிக்கவே மாட்டேன் சொல்லிட்டேன். அதனால் உங்களுக்கே மனசு நம்ம நல்லா கமெண்ட் பண்ணலான்னு தோணும். அப்போ நீங்கள் நல்லா கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? ஹாய் உறவுகளே, அனைவரும் நல்ல கமெண்ட் பண்ணி பேசுங்க. 6 பேர் லைக் கொடுத்துருக்கீங்க. அப்படியே மற்றவங்களும் லைக் கொடுக்கலாம்ல? கொடுக்கலாமா இல்லையா? ஒரு லைக்கு.
ஹாய் அண்ணி. ஹாய் என்று சொல்லியுள்ளார். ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். வந்துட்டு ஒரே ஒரு லைக் கொடுங்க. சாப்பிட்டீங்களா? ஹாய், நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டாச்சா? ஏழாவது லைக்கு. ஓகே, thank you. 7 like போட்ட 7 பேர்த்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஹாய் உறவுகளே, அனைவரும் லைவுக்கு வந்துட்டு ஒரே ஒரு கமெண்ட் பண்ணுங்க. இல்லை நீ அப்படியா? ஏன் சாப்பிடல? இவ்வளோ டைம் ஆகி இன்னும் சாப்பிடாம இருக்கீங்க. நான் சாப்பிட்டு விட்டேன். ஹாய் உறவுகளே, அனைவரும் இன்பமான லைவுக்கு வாங்க. வந்துட்டு ஒரே ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரே ஒரு லைக்கு கொடுங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்கள். ஒரு லைக் போடுங்க. யாரெல்லாம் லைக் போடலையோ ஒரு லைக்கை போடுங்க செல்லம். இப்போ தான் எட்டே எட்டு லைக்கு. லைவ் அம்மா சொல்லக்கூடு, அம்மா சொல்லக்கூடு, சாமி போட்டு முடிச்சு. ஹலோ, எல்லாம் நல்ல கமெண்ட் பண்ணி பேசுங்க செல்லுங்க. அனைவருக்கும் யாருமே கமெண்டே பண்ண மாட்டேங்கிறீங்க. நான் எப்படி படிக்கிறது? நீங்கள் கமெண்ட் பண்ணாதானே படிக்க முடியும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன ஃப்ரெண்ட்ஸ் இப்படி பண்ணுறீங்க? யாருமே லைக் போட மாட்டேங்கிறீங்க. ஹாய் உறவுகளே, அனைவரும் லைவுக்கு வந்துட்டு அப்படியே சும்மா சும்மா என்ன பார்த்து பார்த்து கண்ணால் இழுக்காதே, சும்மா அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடாது. ஏதோ ஒரு லைக் போடணும், கமெண்ட் பண்ணணும், அதெல்லாம் போடணும் இல்லையா? எப்படியா பண்ணுவீங்க ஃப்ரெண்ட்ஸ்? யாருமே கமெண்டே பண்ண மாட்டேங்கிறீங்க. ஹாய் உறவுகளே, அனைவரும் நலமா? நல்லா இருக்கீங்களா? நலம் நலமறிய ஆவல். எனக்கு எதுவும் கமெண்ட் வரல. எல்லாம் கமெண்ட் பண்ணுறீங்களா இல்லையான்னு தெரியல. கமெண்ட் பண்ணிகிட்ருக்கீங்களா? ம். ஹாய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள்லாம் கமெண்ட் பண்ணுறீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஏன்னா எந்த கமெண்டும் எனக்கு வரலை. அதனால தான் சொல்கிறேன், எனக்கு எதுவும் கமெண்ட் வரலை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு எதுவும் கமெண்ட் வரல, நான் கட் பண்ணி போடுறேன்.